வாங்க, இன்னைக்கு ஒரு சிந்தனை கதைக்குள்ள போலாமா? ஏத்தனுங்கிற ஒரு குட்டி பையன் தினம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போயிட்டு இருப்பானா. கரெக்ட் டைமுக்கு கிளம்பிடுவானா. அங்கே பள்ளிக்கூடத்துலேயும் கரெக்ட் டைமுக்கு போயிடுவானா. பிள்ளைகளோட எல்லாத்தோட சேர்ந்து விளையாடணும்னு ஆசைப்படுவானா. ஆனால் இவனுக்கு ஒரே ஒரு குறை என்னன்னா, அவன் படிக்கிறது எதுவுமே மண்டையில் ஏறுறது இல்லையா. அந்த கவலையிலேயே உட்காந்துருப்பானா. ஒரு சில நாள் ஆக ஆக என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது ஆசைப்பட்டு போகிறது நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் யோசனை பண்ணிட்டு, சரி நம்ம என்னதான் தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாத்தியார்கிட்ட போனாங்க. சாயந்தரமாக அந்த வாத்தியார் தனியாக உட்காந்துருக்கும் போது, எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், நான் ஒழுங்காக தான் படிக்கிறேன், மிச்சவங்க படிக்கிற மாதிரி தான் படிக்கிறேன், விளாடுற டைமில் விளாடுறேன், ஆனால் என்னால் கவனம் செலுத்தி என்னால் படிக்க முடியலையே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொன்னப்ப வாத்தியார் என்ன சொன்னார்னா, பொறுமையாக உட்கார வச்சு, சரிப்பா நீ ஒரு டம்ளர் எடுத்துட்டு வா, அந்த டம்ளரில் வெளியில் போய் மண்ணை அள்ளி உள்ளே போட்டுட்டு வா அப்படின்னாராம். மண்ணை அள்ளி உள்ளே போட்டுட்டு வந்தோடனேயுமே அந்த டம்ளரை கொண்டாந்து இந்த ஏத்தன் கையில் கொடுத்தாப்லையா வாத்தியார் கையில். இதில் என்ன பாடம் சொல்லித்தர போறாருன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போதான் இந்த இதில் தண்ணி ஊத்துனாராம். நீங்கள் சொல்லுங்க, தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்? கரெக்ட், கலங்கி போய் எல்லாமே மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. தூசியும் மேலே வந்துருச்சு, அதே மாதிரி இலைகளும் குச்சிகளும் மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலங்கி போச்சு. அந்த தண்ணி கலங்கி போய் கீழேயும் மண்ணாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மண்ணையும் திருப்பி ஒரு குச்சியை உள்ளுக்க விட்டு ஒரு கலக்கு கலக்குனாராம் வாத்தியார். இப்போ நீ கொண்டாந்த மண், காஞ்சு போன மண், அதில் நான் தண்ணி ஊற்றுனேன். தண்ணி ஊற்றுனோடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டாப்லையா, கலங்கி போச்சு. சரி, தண்ணி ஊற்றி கலங்கி போனதுக்கப்புறம் மேலே என்ன ஆயிடுச்சு? மேலே லேசானதெல்லாம் மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிறதெல்லாம் நடுப்புற கோந்து மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருச்சு. கீழே கல் எல்லாமே கீழே விழுந்துருச்சு. இதுதான் நீ படிக்கிறதுல நீ கவனம் செலுத்தணும். எது உனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான தேவை, கல் மாதிரி நீ வந்து டைமை இறுக்கி பிடிச்சிக்கணும். என்ன படிக்கிறியோ அது வந்து எந்த குழப்பமும் இல்லாமல் அப்படியே இறுகி போய் அந்த என்ன சொல்லுவாங்க, சேறு இல்லைன்னா கிளேன்னு சொல்லுவோம், அது இறுகி போய் இருக்கிற மாதிரி நீ பிடிச்சிக்கோ அப்படின்னா. இந்த மேலே மிதக்குது பாரு, ஒரு சிலதெல்லாம் தோல்வி அடையும் போது அது மேலே மேலே மிதந்து போகிறது போகட்டும், ஏன்னா மேலே மிதந்து போகிறது கொஞ்ச நாள் ஆனோடனையும் அழுகி போய் திருப்பி மண்ணோட மண்ணா ஆயிடும் அப்படின்னு சொன்னாராம். அதே யோசனையில நீ படி, படிச்சின்னா உனக்கு நல்லபடியா புத்தி வரும் அப்படின்னு சொன்னாராம். இதை மனசுல வச்சுட்டு இந்த ஏத்தன் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி, இன்னைக்கு நான் வந்து கவனமா நான் வந்து படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்தை மனசுல வச்சுட்டு என்னென்ன முக்கியமா படிக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சு சரியா வாசிக்க ஆரம்பிச்சிட்டாப்லையா. எது தேவையோ அதை வந்து திருப்பி திருப்பி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணாப்லையா. பரீட்சை வந்தது, தெளிவா ஏத்தன் போய் எழுதி நல்ல மார்க் வாங்கினானா. அப்போதான் எல்லா பேருமே பாராட்டினாங்களாம். ஆனா இந்த ஏத்தன் ஓடி போய் அந்த வாத்தியார்கிட்ட போய், நன்றி வாத்தியாரே, நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தது ரொம்ப நன்றி. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம திருத்திக்கிட்டோம்னா வாழ்க்கையில முன்னேறி செல்லலாம். செல்லலாமா?